சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு semmalai அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
மதுரையில முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துகிறது பாஜக. அதிமுக செல்லுமா?
இல்லை, அதாவது இன்னும் நீங்கள் சொ கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. காரணம், ஒருவேளை அழைப்பு வந்தால் எங்களுடைய தலைமைக்கு வரும். அப்படி அழைப்பு வந்தால் அதில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை என்னுடைய பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். எனவே இது போன்ற ஒரு அதாவது ஆன்மீக மாநாட்டுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அழைப்பு வந்தால் எங்களுடைய பொதுச் செயலாளர் அது கலந்து கொள்வதை பற்றி அவர் முடிவெடுப்பார். அதனால் ஏன் ப அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கும் எங்களுக்கும் மாறுபட்ட கருத்து அல்ல. நாங்கள் அதற்கு எதிரானவர்களும் அல்ல.
அதே சமயம் மத பிளவுவாதம் இது அப்படிங்கிறத விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு, அப்ப மதம் சம்பந்தமான இந்த மாநாடு தேவையா, இது எதற்காகன்னு பாஜக எடுக்கக்கூடிய அந்த மதவாத அரசியல் அப்படின்னு இருக்கு. இப்ப இதெல்லாம் நெருடலா இருக்குதா அதிமுகவுக்கு? இங்க திராவிட கட்சி இந்த கூட்டணி வச்சுட்டீங்க, இப்ப என்ன செய்யறதுங்கிற ஒரு நெருடல் இருக்குதா?
அதாவது முருக பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அதை எப்படி மதவாதம் என்று நாம் சொல்ல முடியும்?
பாஜகவும் இந்து முன்னணியும் இதை முன்னெடுக்கிறாங்க.
இல்லை, இருக்கட்டும். இந்து மதம் என்பதையே ஒத்துக்கொள்ளாதவர்கள் இதை ஏன் பேசுகிறார்கள்? இதை எப்படி மதவாதம் என்று சொல்ல முடியும்? முதலில் நான் கேட்கிறேன், இந்து மதம் என்ற ஒரு மதத்தை அவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்களா? இந்து மதமே இல்லை, அது வாழ்வியல் என்று மதமே இல்லை என்று சொல்லுகிற போது இது மத அடிப்படையிலே நடக்கிற நிகழ்ச்சி என்று எப்படி நாம் சொல்ல முடியும்?
இல்ல இது
அப்படி பார்த்தால் திருச்சியிலே திருமாவளவன் ஒரு மாநாட்டை நடத்தினார், அது மத சார்பின்மை என்று நடத்துகிறார். ஆக எங்கு இந்த பிரச்சனைகள்லாம் எங்கு வருகிறது? மதச்சார்பின்மை என்று நட நடத்துகிறார்கள். ஆனால் அந்த ஆன்மீக நண்பர்கள் முருகபக்தர்கள் நடத்தினால் மதவாதம் என்று சொல்லுகிறார்கள்.
இல்ல அவங்க சொல்லும்போது இந்த மாநாடு நடத்துறோம், முருக பக்தர்கள் மாநாடு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறாங்க. பக்தர்களுக்கு எதுக்கு இந்த சிந்தனை வரும்?
யார் அப்படி அப்படி யாராவது கருத்து சொ ஆ இல்லை இல்லை ஆட்சியை பிடிப்போம் என்று அந்த நிக நிகழ்ச்சியை நடத்துகிற பக்தர்களோ அல்லது அந்த குழுவினரோ சொல்லவில்லை.
உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இதை வந்து பக்தர்கள் மாநாடா எடுத்துக்கிறதா இல்ல அரசியல் மாநாடா எடுத்துக்கிறதா, மதம் சார்ந்து மதவாத அரசியல்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, இது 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 முழுக்க
இதுக்குள்ள அதிமுக கடந்து ஒரு பீதியாகிற வேண்டிய ஒரு விஷயமா இருக்கா?
இல்லை இல்லை நான் எங் எங்களுக்கு எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. அவர்கள் அந்த முருக அதாவது பக் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆதரவு கொடுக்கிறார். அப்படி சொல்லிவிட்டு பேசுகிற போது சொல்லுகிறார், எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமையும் என்றிருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சிக்கும் கூட்டணி ஆட்சிக்கும் அவர் சம்பந்தப்படுத்தவில்லை.
இல்ல, பாஜக ஆட்சி சொல்றாரு. பாஜக அதாவது இப்ப கூட்டணி அதை பத்தி சொல்ல வரல. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜார்ஜ் கோட்டையில் நம்ம இடம் பெறுவோம் அப்படிங்கிறாரு. பாஜக எண்ணிக்கையை அதிகரிக்க பாக்குறாங்க, எம்எல்ஏ சீட்டை அதிகரிக்கிறதுக்கு பாக்குறாங்க. இது ஒரு பக்தர்கள் மாநாடா இது இருக்குமா? அதிமுகவுக்கு இதெல்லாம் நெருடலாங்கிற பயணம் செய்யணுமே. அடுத்து நீங்க அவங்க மதவாதம் எடுக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க அதிமுக?
சரி, அப்போ அப்போ இல்லை இல்லை இப்போ அதாவது வெளியிலே பத்திரிகையாளரிடம் பேசுகிற போது, ஊடக நண்பரிடம் பேசுகிற போது பல பிரச்சனைகள் பேசுவார்கள். இந்த மாநாடு நடக்கிறது அல்லவா, அந்த மாநாட்டிலே பிஜேபி தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் அல்லவா, அப்பொழுது என்ன கருத்தை சொல்லுகிறார்கள் என்று பார்ப்போம். இப்பொழுது அது அதை பற்றி பேசுவதில் ஒன்றும் அர்த்தமில்லை. எனவே இப்பொழுது அது பேசி பலன் இல்லை. ஆக இது முழுக்க முழுக்க பக்தர்கள் மாநாடு. ஆக இது மதம் என்ற என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனவே இந்த மாநாட்டுக்கு ஆதரவு கொடுக்கிற பிஜேபி, நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும், கோட்டையிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லுவது, நான் சொல்லுவதைப் போல கூட்டணி ஆட்சி என்ற அந்த அர்த்தத்தில் தான் சொல்லுகிறார்களே தவிர கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்ற அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லவில்லை. அப்படி சொன்னாலும் அது கூட்டணி ஆட்சி என்ற அர்த்தமாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே மக்கள் விரும்புகிற ஆட்சி தனித்த ஒரு கட்சி ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பிஜேபி போன்ற மற்ற கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அதுவும் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த கூட்டணிக்கு தலைமை எடப்பாடியார் என்று சொல்லிவிட்டார். எனவே பிரதான கட்சியாக இருக்கிற அதிக இடங்களிலே போட்டியிட்டு அதிக இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற அந்த சூழ்நிலை ஏற்படுகிற போது என்னுடைய எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பார். இதில் மாற்றம் இல்லை.
சரி, இப்ப அண்ணாமலை அண்ணா சொல்றாரு, நான் கூட்டணி கீட்டணி ஆட்சியெல்லாம் வரலங்க, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு என்ன கேட்டா சொல்லுவேன் அப்படிங்கிறாரே.
சரி, அதாவது இப்பொழுது அண்ணாமலை பேசியதை நானும் கேட்டேன்.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையில் அவர் இப்பொழுது விரக்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சொல்லுகிற அந்த கனவு பலிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் நன்றாக உறங்க வேண்டும். அந்த உறக்கத்திலே நல்ல கனவு காண்க வேண்டும். அந்த கனவிலே ஆட்சி அமைப்பதாக அவர் ஒரு கனவை கண்டால் அது ஒருவேளை அவரை பொறுத்தவரையில் அது பலிக்கிற கனவாக வேண்டுமானால் அவர் நினைத்துக் கொள்ளலாமே தவிர, இப்பொழுது கூட என்ன சொல்லுகிறார் அவர், அதாவது இந்த சீட் ஷேரிங்கில் ஆனால் இவர் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லுவதுதான் இங்கு சொல்லுவது, அங்கே அவரை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய கருத்தாக இருக்கும். தேசிய தலைமை மோடிஜி அவர்களோ அமித்ஷா அவர்களோ நட்டா அவர்களோ சொன்னால்தான் அந்த த தேசிய தலைமை முடிவாக இருக்கும். இப்பொழுது கூட சீட் ஷேரிங்கில் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் பதினெட்டு சதவீதம், இவர்கள் பதினோரு சதவீதம், டூ is to one என்கிற அந்த விகிதாச்சாரத்தில் சீட் சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவதெல்லாம் கற்பனை.
ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை கேட்கிறாரு.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அது எங்களுக்கான தேர்தலும் அல்ல. எனவே நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே எங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அப்பொழுது காரணம், பிரதம அமைச்சராக யார் வர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அது அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். எனவே இந்த சீட் ஷேரிங் என்று வருகிற போது அண்ணாமலை சொல்லுவது அப்படி நடக்கப் போவதில்லை.
இல்ல, அப்படி தவிர்த்து விட்டு போக முடியுமா?
இல்லை
அண்ணாமலைக்கான ஒரு ஆதரவு வளையமும் இருக்கு. அன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தும் போது ஜே பி நட்டா சொல்லி தான் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறேங்கிறார். அப்ப அவர் பேசுவது எல்லாம் தலைமைக்கு தெரியாமல் இல்லை. தலைமைக்கும் தனியா மோடிக்கு அவர் கடிதமும் எழுதுறாரு. அப்ப அவருடைய பேச்சையும் நம்ம தவிர்த்து விட்டு எப்படி நீங்க போவீங்க?
இல்லை அவர் ஏதோ அவருக்கு ஒரு வளையம் இருக்கிறது, அவருக்கு ஆதரவு வளையம் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்படி பே அப்படி சொ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை என்ன தேசிய தலைமைக்கு கட்டுப்படாதவரா அல்லது தமிழ்நாடு பிஜேபி தலைவருக்கு கட்டுப்படாதவரா? அப்படி இருந்தால் வேண்டுமானால் அவர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா இத?
இல்லை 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 அதாவது அதுதான் நான் சொல்கிறேன். தேசிய தலைமை சொன்னால் தான் அது இறுதியான முடிவு. இங்கு நயினார் தலைமையிலான நயினார் தலைமை அவர் பேசினாதான் அவருடைய அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்குமே தவிர அண்ணாமலை தங்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லலாம். ஆனால் இவர் சொல்லுவது முடிவாகாது. அன்றைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பதை தீர்மானிப்பார்கள். அப்படி தீர்மானிக்கிற போது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் தங்களுடைய கட்சியின் பலம் என்ன, தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கு என்ன, எந்தெந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் அவர் நிச்சயமாக அந்த கட்சி கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் உணராதவர்கள் அல்ல. அதற்காக அதிகமாக இடம் வேண்டும். இப்போ திமுகவிலே கேட்கிறார்கள் அல்லவா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திருமா அதிகமாக தொகுதியிலே கேட்போம் என்று. ஆனால் எங்களுடைய கூட்டணி அமைக்கிற போது நிச்சயமாக எங்களுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற கட்சிகளின் தலைவர்கள் தங்களுடைய கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிற தொகுதிகளை மட்டும்தான் கேட்டு பெறுவார்களே தவிர எண்ணிக்கை எங்களுடைய க கூட்டணி கட்சி தலைவருக்கு முக்கியமாக இருக்காது.
அமித்ஷா சொன்னார்ல ஐம்பது தொகுதிகளை கேட்போம்.
இல்லை இல்லை அப்படி அப்படி சொல்லலாம்.
ஆ,
அவங்க பேசப்படுகிற பேச்சையை தவிர அப்படியெல்லாம் இது பண்ண முடியாது. அதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு எங்களுடைய கூட்டணி கட்சியில் அங்கே பெறுகிற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அவருடைய பலம், அவருடைய சக்தி, எந்தெந்த தொகுதியிலே போட்டியிட்டால் நாம் வெற்றி பெறுவோம், எது எது நமக்கு சாதகமான தொகுதிகள் என்பதை இந்நேரம் கணித்து கொண்டிருப்பார்கள். அந்த தொகுதிக்கு மேல் ஆசைப்பட்டு அதிகமாக தொகுதியை கொடுங்கள் என்று கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால், நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக அண்ணா திமுக போட்டி இருந்தால்தான் அது அந்த போட்டி போட்டியாக இருக்கும். அதாவது எண்ணிக்கை அதிகமாக கேட்கிறார்கள் என்று சொல்லி வெற்றி பெறாத இடத்திலே நாம் கூட்டணிக்கு கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்கினால் அது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும்.
விஜய் பக்கம் போகாதீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல அது வாய்
விஜய் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா திமுகவை ஜெயிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
இல்லை, அதாவது அப்படிலாம் அதிகமாக கேட்டு வீண் பண்ணிடக்கூடாது. இப்போ எங்கள் கூட்டணியில் இடம் இடம்பெறுகிற கட்சிகள் அவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டால் எங்களுடைய தலைமை நிச்சயமாக மறுக்காது. அதற்காக எங்களுடைய எண்ணிக்கை தான் முக்கியம், எங்களுக்கு அவ்வளவு கொடுங்கள் இவ்வளவு கொடுங்கள் என்று சொன்னால், அப்படி நாங்களும் ஏதோ தாராளமாக கொடுக்க முன் வந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சில இடங்களிலே திமுக வெற்றி பெறுவதற்கு அது சாதகமாகிவிடும். எனவே நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்போம். கூட்டணி கட்சி தலைவர்களும் அதற்கு ஒத்து நடந்து கொள்வார்கள். ஆக எங்களுடைய எண்ணம் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அந்த ஒரே இலக்கு தான். அந்த இலக்கு தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமே தவிர எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியமல்ல.
நன்றி சார், வாழ்த்துக்கள்.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.